மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக எந்த அணியும் செய்யாத சேசிங் சாதனையை செய்த பஞ்சாப் கிங்ஸ். 2025 ipl தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக பிளே ஆஃப் சுற்றுல பஞ்சாப் கிங்ஸ் அணி வெற்றி பெற்ற நிலையில இது மாபெரும் வரலாற்று சாதனையா மாறியிருக்கு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக இதுவரைக்கும் எந்த ஒரு அணியும் 200 ரன்கள் சேசிங் பண்ணி ஜெயிச்சதில்ல. இது மூலமா மும்பை இந்தியன்ஸ் அணி ipl தொடரோட வலிமையான பந்து வீச்சை கொண்ட அணியா இருந்துட்டு வந்துச்சு. அந்த வலிமையான பந்து வீச்சை உடைச்சிருக்கு பஞ்சாப் கிங்ஸ். ipl வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக 200 ரன்களுக்கும் அதிகமான இலக்கை துரத்தி சாதனை படைச்சிருக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் அணி. இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்கள்ல 6 விக்கெட் இழப்புக்கு 203 ரன்கள் எடுத்துச்சு. அகமதாபாத் மைதானத்துல 200 ரன்கள் அப்படிங்கிறத ஈஸியா எட்டலாம் அப்படிங்கிற நிலையில பஞ்சாப் கிங்ஸ் அணி அதுக்கான முயற்சியில களமிறங்குச்சு. பஞ்சாப் அணியோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிரடியா ஆடினாரு. ஜோஷ் இங்கிலீஷ் 21 பந்துகள்ல 38 ரன்கள் எடுத்தாரு. அதுக்கு பின்னாடி நேஹல் வதோரா 29 பந்துகள்ல 48 ரன்கள் எடுத்தாரு. அவங்க ரெண்டு பேருமே ஆட்டம் இழந்த நிலையிலும் இன்னொரு பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயர் அதிரடியா ஆடிக்கிட்டு இருந்தாரு. அவர் 41 பந்துகள்ல 87 ரன்கள் எடுத்தாரு. 212.2 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்ல மிரட்டலான ஆட்டத்தை ஆடி இருந்தாரு ஸ்ரேயாஸ் ஐயர். அதுக்கப்புறமா 19 ஓவர்கள்ல எல்லாம் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றுருச்சு. 204 ரன்கள் அப்படிங்கிற இலக்கை எட்டி 5 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சுது. இது மூலமா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டைம் 200 ரன்கள் அப்படிங்கிற இலக்கை எட்டுன அணியா சாதனை படைச்சிருக்கு பஞ்சாப் கிங்ஸ். அது மட்டும் இல்லாம ipl வரலாற்றிலேயே அதிக தடவை 200 ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோர்களை சேசிங் பண்ணி ஜெயிச்ச அணி அப்படிங்கிற சாதனைய பஞ்சாப் கிங்ஸ் அணி படைச்சிருக்கு. இந்த வெற்றியோட சேர்த்து மொத்தமா 8 தடவை 200 ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோர்களை பஞ்சாப் கிங்ஸ் அணி சேசிங் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் ipl தொடர்ல இது 9வது 200 ரன்களுக்கும் அதிகமான இலக்கை நோக்கிய வெற்றிகரமான சேசிங்கா அமைஞ்சிருக்கு. இதுவே ipl வரலாற்றுல ஒரே சீசன்ல அதிக தடவை 200 ரன்களுக்கும் அதிகமான ஸ்கோர்களை சேசிங் செய்யப்பட்ட சாதனை.